புரட்சி கலைஞர் captainvijayakanth அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஸோ ரீ ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி சிட்டியெல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ இந்த திரைப்படத்தோட நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மற்றும் சுவாரஸ்யமான தகவல்கள், அதேமாரி இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல ஒரு சாதனைகளையும் வந்து படைச்சிட்ருக்கு அப்படின்றத வந்து சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்து பார்த்தாலும் சரி, பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் தயவு செய்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த போல் நம்ம சேனல் உள்ள வீடியோக்கள் அனைத்துமே வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து நம்ம கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட படக்குழு வந்து ஸோ பிவிஆர் ஐநாக்ஸ் திரையரங்கில் இந்த திரைப்படத்தை வந்து கண்டு மகிழ்ந்திருக்காங்க. அதாவது டைரக்டர் ஆர் கே செல்லுமணியாக இருக்கட்டும், நம்ம மன்சூர் அலிகானாக இருக்கட்டும், அதேமாரி கேப்டன் அவர்களை வைத்து இயக்குன சின்ன கவுண்டர் இயக்குனர் ஆர் வி உதயகுமார், அதேமாரி பேரரசு நம்ம கண்டிப்பாக தெரியும் தருமபுரி இயக்குனர் டைரக்டர் பேரரசு அரவிந்த்ராஜ் அவர்கள், ஸோ ஊமை விழிகள், உழவன் மகன் போன்ற பல படங்கள் வந்து இயக்குனாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஸோ பிவிஆர் ஐநாக்ஸில் நம்ம கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை கண்டு மகிழ்ந்தாங்க இன்னைக்கு. ஸோ அதுவும் பெரிய கூத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரரசுலாம் செம்ம டான்ஸு, மன்சூர் அலிகான் வேற சும்மா சொல்லவே கூடாது, ரொம்ப வந்து கலாய்ச்சிட்டே வந்து இருப்பார் எல்லாத்தையும். ஸோ வேறு லெவலில் வந்து கொண்டாடினாங்க. ஸோ எல்லா டேரக்டரும் மன்சூர் அலிகான்லாம் சேர்ந்து அந்த அளவுக்கு வந்து திரைப்படம் வந்து ஒரு நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டாக வந்து ஆகிவிட்டது, ரீ ரிலீஸ் ஆகி சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஒரு சர்ப்ரைஸான ஒரு பிளாக் பஸ்டர். இந்த வருஷத்தில் வந்து ரீ ரிலீஸ்லேயே நல்ல ஒரு ஹிட்டு, ஒரு பத்து கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்குன்னா அது சச்சின் திரைப்படம் தான், தளபதி விஜய் அவர்கள் நடித்த திரைப்படம். அதற்கு அடுத்தபடியாக கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நான் முன்னாடியே சொன்ன மாரி தான், வெள்ளிக்கிழமை ஐநூறு ஷோஸ் போட்டாங்க முதல் நாள், இரண்டாவது நாள் வந்து எட்நூறு ஷோ வந்து போட்டாங்க சனிக்கிழமை, மூன்றாவது நாள் வந்து ஆயிரம் ஷோஸ் வந்து போட்டாங்க ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திங்கக்கிழமை ஆயிரத்துக்கும் மேலே வந்து ஷோஸில் வந்து போயிட்டுருக்கு. அதற்கான காரணமும் வந்து நான் நேற்று வீடியோவில் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பேன். கூலி திரைப்படம் வந்து முதல் நாலு நாளில் வந்து வசூலை வாரி குவிச்சுது. ஸோ கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆனதால் கூலி திரைப்படத்துக்கு பாதிப்பெல்லாம் வந்து இல்லை, அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை, நீ சும்மா வந்து உருட்டு விட்ற அப்படின்னு கேட்டாலும் நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே வந்து கேப்டன் பிரபாகரனால் ஸோ கூலி திரைப்படத்துக்கு பாதிப்பு வந்து ஆகியிருக்கு. ஸோ அதுதான் வந்து ஊரறிஞ்ச உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகவில்லை என்றால் பெரிய பெரிய திரையரங்கெலாம் வந்து நான்கு காட்சிகளே வந்து கூலி திரைப்படம் வந்து ஸோ ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் வந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து பல பெரிய திரைப்படங்களாக சரி பல பெரிய திரையரங்காக இருக்கட்டும், பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸாக இருக்கட்டும், நிறைய அதில் வந்து இரண்டு காட்சிகள் கூலினா இரண்டு காட்சிகள் வந்து கேப்டன் பிரபாகரன். ஸோ தமிழக மக்கள் எல்லாமே வந்து கூலி வந்து நாலு நாளில் வந்து கூட்ட கூட்டமாக வந்து கொண்டாடினாங்க. அது ஏ சான்றிதழ் திரைப்படம் வேறு. ஸோ கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் யூஏ. ஸோ மக்கள் திரையரங்கில் கூட்ட கூட்டமாக ரசித்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஸோ மக்கள்னால் யங்ஸ்டர்ஸும் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் குடும்ப மக்களும் வந்து ஸோ நிறைய ஃபேமிலியோட, அதாவது ஹஸ்பண்டு ஒய்ஃபு குழந்தைங்கன்ட்டு வேறு லெவலில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து ஸோ மகிழ்கிறாங்க, கண்டு மகிழ்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் வந்து ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து ஆகிவிட்டது. ஸோ கலெக்ஷன் படி ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் தான். கூட்ட கூட்டமாக வர்றதால ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ கண்டிப்பாக இது வந்து இதோட நிற்க போகிறதில்ல. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் மேலும் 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 கண்டிப்பாக வந்து ஓடிக்கொண்டு தான் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளாக வந்து ஓடிடும். நீங்கள் வேணால் பாருங்கள். படம் ஓடுதோ இல்லையோ ஏதாவது ஒரு சில திரையரங்குகள்லையாவது பகல் காட்சியோ இல்லை ஒரு காட்சியோ வச்சு கண்டிப்பாக ஓட்டுருவாங்க. ஐம்பதாவது நாள் போஸ்டர் கண்டிப்பாக வரும் பாருங்கள். இருபத்தைந்தாவது நாள் வெற்றிகரமாகனு வரும். அதேமாரி ஐம்பதாவது நாள் எட்டாவது வாரம் வந்து ஐம்பதாவது நாள் வரும் கண்டிப்பாக. ஸோ அந்த அளவுக்கு வந்து நியாயமாகவும் இந்த திரைப்படம் வந்து ஓடிட்டுருக்கு. ஒரு நியாயமான ஒரு டிக்கெட் ரேட்டிங்லையும் இந்த திரைப்படம் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ எந்த ஒரு திரையரங்குலையும் நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஸோ எந்த ஒரு டிக்கெட்டும் வந்து கிடையாது. ஸோ கட்டணங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்தே வந்து இருக்குது பார்த்துக்கோங்க அப்படின்னா. ஸோ ரொம்ப அந்த ஒரு செகண்ட் ரிலீஸ் ஆகும் பார்த்தீங்களா. ஸோ நிறைய கிராமங்கள்லாம் பழைய பழைய திரையரங்கு பாருங்கள், அங்கெல்லாம் வந்து நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, அதிகப்படியாக நூற்றி இருபது ரூபா டிக்கெட் வரைக்கும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து இருக்குது. அதுக்கு மேலே பெரிய பெரிய திரையரங்காக இருந்தாலும் சரி நூற்றி ஐம்பது இரநூறுலாம் வந்து கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஒரு டிக்கெட் விலையில் நியாயமான ஒரு இதில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இதே வந்து வாழ்த்தியே வந்து ஆகணும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட படக்குழுவுக்கு. அதேமாரி திரையரங்கு உரிமை உரிமையாளரும் வந்து சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற நிறைய இளைய தலைமுறை ஹீரோக்களுக்கே வந்து நம்ம கேப்டன் அவர்கள் வந்து டஃப் கொடுப்பார் போல். ஸோ ஒரு முன்னாடியே வந்து நிறைய தத்துவம்லாம் வந்து சொல்லியிருப்பேன், நான் இல்லை நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ மறைந்தாலும் பல பேருக்கு வந்து வாழ்வு கொடுக்குற ஒரு கேப்டன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ கேப்டன் அவர்கள் மறைந்தாலும் இவரோட திரைப்படம் மூலிமா வந்து ரீ ரிலீஸ் ஆகி திரையரங்கு உரிமையாளர்களுக்கு ஸோ நிறையவே வந்து லாபத்தை வந்து ஈட்டி கொடுக்குற மாரி இவரோட திரைப்படங்கள் வந்து அமைந்துட்டுருக்கு. ஸோ கேப்டன் அவர்கள் திரைப்படங்கள் பழைய பழைய திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் ஆனாலும் சரி, தொழில்நுட்பம் டிஜிட்டல் மூலிமா தொழில்நுட்பம் மூலிமா, அதேமாரி ஒரு சில திரைப்படங்களில் ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு. ஸோ அதுக்கு வந்து நம்ம விஜய் அவர்கள் நடித்த கோட்டு, நம்ம இளைய கேப்டன் சண்முகப்பன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தெலாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனலான ஒரு ஆக்டராக வந்து ஆகிட்டார் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ ப்ரொமோஷனலான ஒரு ஆக்டர்னால் என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஸோ படத்துக்காக ஒரு விளம்பரத்துக்காக நிறைய பேர் வந்து அவரோட போஸ்டராக வந்து யூஸ் பண்ணிட்டோம், அவரோட பாட்டாக யூஸ் பண்ணிட்டோம். ஸோ நிறைய அவரை பற்றின யூஸ் பண்ணிட்டோம். அதாவது இந்த விஜய் அண்ணி அவர்கள் நடித்த என்ன படம் அது, ஸோ ஏதோ ஒரு படம் கோலி சோடா டேரக்டர் விஜய் மில்டன் அவர்கள் எடுத்திருந்தாங்க. ஆ மழை பிடிக்காத மனிதன் திரைப்படத்தில் கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற ஒரு பேரை வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருப்பார். அதே போல் லப்பர் பந்து திரைப்படத்தில் வந்து அட்டகத்தி தினேஷ் அவர்கள் வந்து கேப்டன் ரசிகராக வந்து இருப்பார். ஸோ பொட்டு வச்ச தங்க கூட பாட்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. அந்தமாரி பல படங்களுக்கு வந்து ஸோ நிறைய கேப்டன் அவர்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரொமோஷனலுக்கு வந்து ஒரு முக்கியத்துவமாக வந்து ஆகிருச்சு கேப்டன் அவர்கள் பேரும் சரி, அவரோட ஃபோட்டோ, படம், பாடல் எல்லாமே சரி. ஸோ உண்மையிலே வந்து மறைந்தாலும் கேப்டன் அவர்கள் வந்து ஸோ நிறைய பேத்துக்கு வந்து வாழ்வு கொடுத்துட்ருக்காரு சினிமா திரையில்.
ஸோ அதேமாரி வந்து அவரோட படங்கள்லாம் பார்த்து நிறைய பேர் வந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ கேப்டன் அவர்கள் இருந்திருக்கலாமே, ஸோ கேப்டன் அவர்கள் இருந்திருக்கலாமே, மிஸ் பண்ணிட்டோமே, தலைவராகவும் மிஸ் பண்ணிட்டோம், அதேமாரி ஸோ படத்துலேயும் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களேருந்து நம்ம விஜய் பிரபாகர்லேருந்து பல பேர் வந்து கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பார்த்து ஸோ கண்ணீர் வடிக்காத நாளே வந்து இல்லை இந்த மூன்று நாட்களில். ஸோ மக்களும் வந்து ரொம்பவே வந்து ஸோ ஃபீல் பண்ணி ரொம்பவே வந்து கவலைப்பட்டு இந்த திரைப்படத்தை வந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து டீப்பாக கேப்டன் அவர்கள் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இருக்கும்போது பெருசாக வந்து கொண்டாடல, இருக்கும்போது வந்து பெருசாக வந்து அவரை வந்து இது பண்ணல, ஜெயிக்க வைக்கல. பட் இல்லாத போது பாருங்கள், ஸோ மீடியா ஃபீல்டாக இருக்கட்டும், இருக்கும்போது கலாய்ச்சி கலாய்ச்சி கலாய்ச்சாங்க. பட் இப்போ பார்த்தீங்களா, ஸோ நிறையாவே வந்து கேப்டன் அவர்கள் செய்த தியான தர்மத்தெலாம் வந்து ஸோ நிறைய வீடியோஸ்லாம் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்குறோம் நம்ம மீடியாலலாம், ஸோ சோசியல் மீடியாவில். அப்போல்லாம் வந்து அந்த மாரிலாம் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு கேப்டன் அவர்கள் வந்து சிஎம்மு. பட் வந்து கேப்டன் அவர்களை அப்படியே அமைக்கினதே வந்து சோசியல் மீடியா. ஒரு பக்கம் சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லுவோம், மறுபக்கம் வந்து தேமுதிகவில் இருந்த நிறைய வந்து ஸோ அமைச்சர்கள் தான். ஸோ அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. கேப்டன் அவர்கள் பொறுத்தவரை படங்கள், ஸோ கேப்டன் இல்லைனாலும் கேப்டன் அவர்களோட பெரிய பெரிய படம், மிகப்பெரிய ஒரு ஹிட்டான படங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி பேரரசு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதேமாரி பல ஊர்களில் பல கிராம கிராமத்து திரையரங்கெல்லாம் வந்து கேப்டன் அவர்கள் திரைப்படங்கள் நிறைய வந்து ரிலீஸ் ஆகிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ இந்தமாரி ஒரு ஃபோர் கே டிஜிட்டலில் நல்ல ஒரு தொழில்நுட்பத்தில் ஒரு கலர்ஃபுல்லாக வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து ப்ராப்பராக வந்து சென்னையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்து உலகம் முழுவதும் வந்து கேப்டன் பிரபாகரன் மாரி வந்து ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதுக்கு இதுதான் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கு. ஸோ நம்ம கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். இதை தொடர்ந்து ரமணா திரைப்படமாக இருக்கட்டும், புலன் விசாரணை திரைப்படமாக இருக்கட்டும், சத்திரியன், சேதுபதி ஐபிஎஸ், வல்லரசு, வானத்தை போல அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். சொக்கத்தங்கம், எங்கள் திரைப்படம்லாம் வந்து ரீரிலீஸ் ஆகணும். அதை இப்போ இருக்கிற இளைய தலைமுறைகள் வந்து தியேட்டரில் கண்டு மகிழும். ஸோ நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு தான் வந்து இருக்காங்க. கேப்டன் அவர்கள் திரைப்படங்கள் எப்படியாவது வந்து நிறைய திரைப்படங்கள்லாம் வந்து ரீரிலீஸ் பண்ணுங்கள், ஸோ இப்போ இருக்கிற நவீன தொழில்நுட்பம் மூலிமா அப்படின்ட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் கேப்டன் பிரபாகரன் பேரி. ஸோ நிறைய படங்கள்லாம் வந்து மேலும் மேலும் ஸோ இயர் பை இயர் வந்து நிறையா வந்து ரிலீஸ் ஆகும். அது சண்முக பாண்டி அவர்களே வந்து ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அவரே வந்து அந்த ஒரு இதில் வந்து சொல்லியிருந்தார் ப்ரெஸ் மீட்டில். ஸோ கேப்டன் அவர்கள் எங்கள் அப்பாவோட திரைப்படங்கள் வந்து எல்லா திரைப்படமே வந்து ரிலீஸ் ரீ ரிலீஸ் ஆனால் வந்து ரொம்பவே வந்து எனக்கு இதுதான், எனக்கு ஆசை தான் அப்படின்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எத்தனை திரைப்படங்கள் இதுக்கப்புறம் கேப்டன் திரைப்படங்கள்லாம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது நவீன தொழில்நுட்பம் ஃபோர் கே டிஜிட்டலில் அப்படின்ட்டு. ஸோ அதேமாரி கேப்டனோட கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இன்றைக்கி நான்காவது நாள். ஸோ மூன்று நாட்கள்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி கிட்ட வரைக்கும் வேர்ல்டு வைடு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து ரீ ரிலீஸ்லேயே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா உண்மையிலே வேறு லெவலு. தமிழ்நாடு பற்றி சொல்லவே தேவையில்ல. தமிழ்நாடு தான் கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால்லேருந்து டூ பாயிண்ட் நைன்ட்டி க்ரோர் வரைக்கும் வந்து கலெக்ஷன் பெற்றது. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் திரையரங்கு, அதாவது ஆயிரம் ஷோஸ்க்கு மேலே வந்து ஓடிட்டு இருக்கு. இன்றைக்கி நான்காவது நாளும் எழுபத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அபவ் செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே. உண்மையிலே ஒரு வேற லெவல் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நான்காவது நாள் இன்றைக்கி திங்கட்கிழமை ஒர்க்கிங் டே. ஸோ ஒர்க்கிங் டேலேயும் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நிறைய பேர் வந்து கண்டு மகிழ்ந்துருக்காங்க. நிறைய திரையரங்கில் வந்து ஈவினிங் ஷோ, நைட் ஷோலாம் வந்து ஹவுஸ்ஃபுல்லு. ஸோ உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு சரித்திரத்தை வந்து ரெக்கார்டை வந்து பதிச்சிருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக மூன்றரை மூன்றுலேருந்து மூணே முக்கால் கோடிக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு இப்போவே. ஸோ கண்டிப்பாக அதாவது இப்போ ரீ ரிலீஸ் ஆகி ஒரு மூன்றுலேருந்து மூணே முக்கால் கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஆல்ரெடி வந்து கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே வந்து அதிகப்படியாக அஞ்சுலேருந்து ஏழு கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஆக மொத்தம் டோட்டலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடிக்கு மேலே, அதாவது பழைய அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரனோட வசூலியும் இப்போ ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட வசூலையும் ரெண்டுத்தையும் சேர்த்தா பன்னெண்டுலேருந்து பதிமூணு கோடிக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்டு பிரேக்கிங் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் ரீ ரிலீஸில். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். நான்கு நாட்கள் முடிவில் ஸோ மூன்றுலேருந்து மூணே முக்கால் கோடிக்கு மேலே வசூல் செஞ்ச கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் நாளுக்கு நாள் வந்து இன்னும் எவ்வளோ ரிலீஸ் ஆச்சு, இன்னும் எவ்வளோ வசூல் செய்யும் அப்படின்னு வெயிட் பண்ணி பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண் பண்ண கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆன பிறகு எந்தெந்த தேட்டரில் எந்த ஊரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உள்ளவங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.